இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் தரும் அழைப்பை உணர்ந்து கொள்ளவும் அந்த அழைப்புக்கு ஏற்ப நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ளவும் நமக்கு அழைப்பு தரப்படுகிறது. இயேசு தம் சீடர்களை அழைத்ததை குறித்து இன்று நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இந்த புதிய நாள் வழியாக இறைவன் அவருக்கு உகந்த மனிதர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டுமென்ற அழைப்பை கொடுக்கின்றார். ஒரு புதிய வாய்ப்பை உருவாக்கி தருகின்றார். இந்த வாய்ப்பையும் அழைப்பையும் உணர்ந்தவர்களாய் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுத்து தங்கள் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்ட மனிதர்களாகிய பல புனிதர்களுள் இன்று நாம் அன்னை தெரசாவை நினைவு கூறுகிறோம். புனித அன்னை தெரசா தன் வாழ்நாளில் இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வாக்கியவர். துன்புறும் மனிதர்களிலெல்லாம் இயேசுவை கண்டவர். அவர்களின் துயரத்தில் துணை நின்றவர். அவரைப் போல நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொள்ள இன்று அழைக்கப்படுகின்றோம். நமது வாழ்வு நெறிபட வேண்டுமென்பதற்காக எத்தனையோ ஆசிரியர்கள் நமது வாழ்வில் பலவிதமான மாற்றங்களுக்கு காரணகர்த்தாவாக இருப்பார்கள். அத்துணை ஆசிரியர்களையும் நினைவு கூறவும், கடவுள் அவர்கள் வழியாக நமது வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை உருவாக்க விரும்புகிறார் என்பதை உணர்ந்து கொண்டு பெற்றோரின் வழிகாட்டுதலின் அடிப்படையில், ஆசிரியர்களின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு நாளும் ஆண்டவர் இயேசுவுக்கு உகந்த மனிதர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.